இன்னைக்கு நம்ம ரேஷன் கடையில வந்து முதல் ஒரு வாரத்துல போனாதான் பொருள் கிடைக்கும், அடிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் என்ன? போதுமான பொருள் ரேஷன் கடைக்கு ஏன் வருது இல்லை? பருப்பு சக்கரை பாமாயில ரெண்டாயிரம் கோடி, ஏற்கனவே நடந்த போக்குவரத்து ஊழல்ல ஒரு ஆயிரக்கணக்கான கோடி, இதுல ஒரு ஆயிரம் கோடி. பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்றீங்க. எவ்வளவு பணம், எவ்வளவு மக்களுடைய பசியை தீர்க்க வேண்டிய பணம். அனைவரின் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
டாஸ்மாக் ஊழல் ஆயிரம் கோடி, மணல் கொள்ளையில் ஆயிரம் கோடி, அந்த வரிசையில் ரேஷனிலும் ஆயிரம் கோடி என்று அடிக்கின்ற கொள்ளை எல்லாமே ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் மேல்தான் என்று மாட்டிக்கொண்டுள்ளது விடியா திமுக அரசு. திமுக ஆட்சி தொடங்கியது முதலே ரேஷன் கடைகளில் ஊழல் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பொது விநியோக திட்டத்தின் போக்குவரத்து ஒப்பந்தம் வழங்கியதில் சுமார் ஆயிரம் கோடி வரை ஊழல் நடைபெற்றுள்ளதாக புகார் தெரிவித்தும் இதுவரை பதில் இல்லை. தமிழகத்தில் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் நெல் மூட்டைகள் மொத்தமாக கொள்முதல் செய்யப்படுகிறது. நெல் மூட்டைகளை அரவை நிலையங்களுக்கு எடுத்துச் செல்லவும் பிற மாவட்டங்களுக்கு கொண்டு போகவும் அவை அரிசியாக்கப்பட்ட பிறகு வட்ட கொள்முதல் மையங்களுக்கு கொண்டு செல்லவும் அதிக அளவில் லாரிகள் பயன்படுத்தப்படுகின்றன. தமிழக அரசின் பொது விநியோக சேவைக்காக பயன்படுத்தப்படும் தனியார் லாரிகள் ஒப்பந்த அடிப்படையில் இந்த பணிகளை மேற்கொள்கின்றன. திமுக ஆட்சியில் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக ஒப்பந்த அடிப்படையில் லாரிகள் இயக்கப்பட்டதில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அறப்போர் என்ற தனியார் அமைப்பு புகார் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் விவசாயிகள் நெல் சாகுபடி செய்த பிறகு அந்த நெல்லை போக்குவரத்து செய்வதற்காக டெண்டர்கள் போடப்பட்டது. அந்த டெண்டர்ல ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் முதல் எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு அரசு நிர்ணயித்த விலை நம்மளுடைய சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய். ஆனால் இவர்களுக்கு டெண்டர் வழங்கப்பட்ட தொகை முதல் எட்டு கிலோமீட்டருக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு வழங்கப்பட்டது.
ஏற்கனவே பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டிய அரிசி, கோதுமை உள்ளிட்ட உணவு தானியங்கள் மக்களுக்கு சென்றடையாமல் கசிந்து செல்வதால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழகத்தில் இலவசமாக வழங்கப்பட வேண்டிய அரிசி மக்களுக்கு வழங்கப்படாமல் வேறு வழிகளில் திருப்பிவிடப்பட்டதன் மூலமாக மட்டும் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச பொருளாதார உறவுகளுக்கான இந்திய ஆராய்ச்சி குழு நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
அப்போ எல்லா விதிகளையும் தளர்த்தி பத்து பர்சன்ட்டுக்கு கொடுக்க வேண்டியவங்க வெறும் அஞ்சு பர்சன்ட் கொடுத்து சப்ளெட் பண்ணக்கூடாது, ஆனா சப்ளெட்டிங் ஃபுல்லா அலௌடு. ஸோ எல்லா வயலேஷனும் செய்து மக்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடி இழப்பு. பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்றீங்க, எவ்வளவு பணம், எவ்வளவு மக்களுடைய பசியை தீர்க்க வேண்டிய பணம். அனைவரின் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
பொது விநியோக திட்டத்தில் வழங்குவதற்கான அரிசி நியாய விலை கடைகளுக்கு சென்றடைந்த பிறகு கடத்தி செல்லப்பட வாய்ப்பு குறைவு. மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட வேண்டிய அரிசி அவற்றை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் லாரிகள் மூலமாகவே கடத்தப்படுவதாக நுகர்பொருள் வாணிப கழகத்துறையில் பணியாற்றும் அதிகாரிகளே கூறுவதாக அரசியல் கட்சிகளும் குற்றம் சுமத்துகின்றன.
மாநிலத்துல எவ்வளவு பேருக்கு ரேஷன் கார்டு இருக்குன்னு அரசுக்கு தெரியும், ஒவ்வொருத்தருடைய என்டைட்டில்மெண்ட் என்னன்னு தெரியும். அப்ப அதற்கு நிகராக தானே ரேஷன் கடைக்கு பொருள் அனுப்பணும், அப்ப அதற்கு நிகராக தானே அவங்க வாங்கி அனுப்பணும். அவர்கள் வாங்கி அனுப்புவதில்லை, குறைவாகத்தான் அனுப்புகிறார். அப்ப குறைவாக அனுப்புவதற்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க கிட்ட பணம் இல்லைன்றான். ஆனால் அதே ரேஷன் துறை ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை இந்த மாதிரி பருப்பு சக்கரை கொள்முதல்லையும் போக்குவரத்து ஊழல் மூலமாகவும் கிறிஸ்டின் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
எந்த புகாருக்கும் விளக்கம் சொல்லவும் இல்லை, விசாரணை நடத்தவும் இல்லை. ஒருபுறம் அரிசி கடத்தல், இன்னொரு புறம் போக்குவரத்து ஒப்பந்த முறைகேடு என்று விஞ்ஞான முறையில் மக்கள் வரிப்பணம் கொள்ளையடிக்கப்படுவதை தமிழக மக்கள் ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள்.
ஒரு நெல்லு மூட்டை அடிக்குது, நாற்பது லட்சம் டன்னு இவர்கள் கொள்முதல் செய்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் கூட நாற்பது லட்சம் டன் இன்டு முன்னூத்தி பத்து ரூபாய் நூத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் இதனால் நஷ்டம். இது நாலு ட்ரிப் அடிக்குதுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. இரண்டு வருஷத்துக்கு இந்த டெண்டர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. நானூத்தி தொண்ணூத்தி ஆறு இன்டு இரண்டு போட்டீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த ஒப்பந்தத்தினால் நம்ம இந்த இரண்டு ஆண்டுகள்ல நம்ம பேஸ் பண்ணக்கூடிய லாஸ்.
நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் போக்குவரத்து ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டதில் ஊழல் நடைபெற்றுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்கள் குறித்த உண்மை நிலையை அறிந்து திராவிட மாடல் அரசு உடனே நடவடிக்கை எடுக்குமா, இல்லை காப்பாற்றும் வேலைகளில் இறங்குமா என்று கொதிப்புடன் காத்திருக்கிறார்கள் பொதுமக்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.